Donald Trump அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்.
Historic moment not seen for almost a decade.
49,000 Chinese electric vehicles into the Canadian market.
இதை விட சிறந்த தருணம் இல்லை அமெரிக்காவை பழிவாங்குவதற்கென்று.
Absolutely not. Didn't have any consultation. He didn't consult with any.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் சீன தயாரிப்பு EV கார்கள் அமெரிக்க சாலைகளில் பயணம் செய்ய உள்ளன. அதற்கான ஒரு திறவுகோலாக Canada அமையப் போகிறது. Canada மீது அமெரிக்க ஜனாதிபதியான donald trump அவர்கள் 100% டேரிஃப், அதாவது வரி விதிப்பேன் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
We begin with some breaking news this morning. U.S. President Donald Trump is threatening to impose a 100% tariff on all Canadian goods entering the United States.
Canada பிரதமர் மார்க் carney அவர்கள் அவருடைய சீன விஜயத்தின் போது பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவானது Canada வினுடைய எதிர்காலம் இனி எவ்வாறு இருக்க போகிறது, அமெரிக்காவுக்கு எவ்வாறான அழுத்தத்தை Canada வழங்கி இருக்கிறது என்றதை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். என்னுடைய சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வாரீங்கள் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். Canada வினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மார்க் carney அவர்கள் சீனாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அரச தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்தித்திருக்கிறார்.
A historic moment not seen for almost a decade. A Canadian Prime Minister alongside China's president in the Great Hall of the People.
அந்த சந்திப்பும் போது பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் வந்து எட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தில் மிக முக்கியமானது வந்து Canada வில் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த கனோலா ஓயில்னு சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஓயில் மீது சீனா 85% வரியை வந்து விதித்திருந்தார்கள். அந்த வரியை வந்து இப்போது சீனா 15% குறைத்திருக்கிறார்கள். இது வந்து Canada வுக்கு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. அதே போல் மிக முக்கியமாக சீனா வந்து EV கார்கள் தயாரிப்பதில் மிகவும் முன்னணியில் இருக்கக்கூடிய நாடாக இருக்குது. சீனாவில் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட EV தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குது. அதாவது இந்த பேட்டரி மூலம் இயங்கக்கூடிய கார்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இப்போது சீனாவில் அவர்களுடைய கார்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சீன விஜயத்தின் போது Canada வுக்கு சீன தயாரிப்பான EV கார்களை இறக்குமதி செய்வதில் ஏற்கனவே இருந்த 100% வரியை வந்து நீக்கி இப்போது வெறும் 6.6% வரி விதிப்பின் கீழே வந்து எதிர்வருகின்ற ஒரு வருடத்தில் 49,000 சீன தயாரிப்பு EV கார்களை Canada இறக்குமதி செய்ய உள்ளது.
Canada has agreed to allow up to 49,000 Chinese electric vehicles into the Canadian market.
with the most favored nation tariff rate of 6.1%.
Trade மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை எவ்வாறு விரிவுபடுத்தலாம் என்றது சம்பந்தமாக கதைத்திருக்கிறார்கள். LNG ஏற்றுமதி, அதாவது திரவநிலை இயற்கை எரிவாயு இருக்குதானே, அந்த ஏற்றுமதி சம்பந்தமாக இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு ஒற்றுமை எட்டப்பட்டிருக்கு. அதே போல் people to people cultural exchange, அதாவது என்ன செய்யணும்னா இரண்டு நாட்டு மக்களுக்கான கலாச்சார ஒரு இணைவையுமே எட்டப்பட்டிருக்குது. அதே போல் பொதுமக்கள் பாதுகாப்பு, இன்டர்நெட் பாதுகாப்பு, அதே போல் உலகளாவிய ரீதியில் இரண்டு நாடுகளும் எவ்வாறு சேர்ந்து இயங்கலாம் என்ற ஒரு ஒப்பந்தமும் எட்டப்பட்டிருக்கிறது.
Mr. President, together we can build on the best of what this relationship has been in the past to create a new one.
The two countries signing or renewing a series of non-binding agreements, including more cooperation on clean and conventional energy like oil and gas. It marks the start of talks at a ministerial level, which a Canadian official says hasn't happened for close to a decade.
சீனாவுக்கு கனடியர்கள் விசா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு நடைமுறைகளுமே இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. EV car இறக்குமதி, அதுவும் 49,000 சீன தயாரிப்பான EV கார்கள் வந்து கனடிய சந்தைக்கு வரப்போகின்றன. இது யாரை பாதிக்கப் போகிறது என்று பார்த்தால் அமெரிக்காவை, அதாவது அமெரிக்காவையும் tesla நிறுவனத்தையும் மிக பெரிய அளவில் பாதிக்கப் போகிறது.
Did you know that there's actually a mandate that exists right now that Canada will only sell electric vehicles by 2035? In 10 years, all new cars that you can buy are mandated to be only EVs.
எதற்காக Canada வுக்கு இப்போது அதிகபட்சமான EV கார்கள், அதாவது இந்த பேட்டரிகள் மூலம் இயங்கக்கூடிய கார்கள் தேவை என்று பார்த்தோம்னா 2035ஆம் ஆண்டுக்குள்ள Canada 100% இந்த பேட்டரிகள் மூலம் இயங்கக்கூடிய வாகனங்களுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவும் நிறைய EV கார்களை குறைந்த விலையில Canada க்குள்ள இறக்குமதி செய்வதற்கும் இந்த மார்க் carney இந்த அரசு வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். Tesla நிறுவனத்தினுடைய கார்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை என்னென்னு பார்த்தா அதனுடைய விலை வந்து மிக அதிகமாக இருக்கிற காரணத்தினால எல்லா வகுப்பு மக்களாலேயும் அந்த காரை வாங்கி கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதே போல் இந்த EV மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய அல்லது இந்த EV car சந்தையில் நிறைய நிறுவனங்கள் இல்லை அல்லது நிறைய புதுமையான கண்டுபிடிப்புகள் இல்லை என்ற ஒரு காரணத்தினாலேயும் மிக குறைந்த விலையிலேயும் மக்களால் வாங்கக்கூடிய அளவிலேயும் இருக்கக்கூடிய தயாரிப்புகள் எங்கே இருக்குன்னு பார்த்தா அது சீன நாட்டில் தான் மிக முக்கியமாக இருக்குது.
Advantage with new advanced technologies.
Like this super fast megawatt charger.
BYD claims that with certain models like this Han L, you could charge up as quickly as you would filling up at a gas pump, 250 miles in 5 minutes.
That's faster than Tesla's 200 miles in 15 minutes.
குறிப்பாக Canada வினுடைய ontario விலையும் அதே போல் Canada வின் ஏனைய பாகங்கள்லையும் இந்த சீன நிறுவனங்கள் வந்து அவர்களுடைய Battery தொழிற்சாலைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அவருடைய மின்சார வாகனங்களை Canada விலே உற்பத்தி செய்வதற்குமான ஒரு வழியை இந்த மார்க் carney ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சீன தயாரிப்புகளாக BYD, neo, அதே போல் சீக்கர், அதே போல் சியோமி போன்று இப்படி எண்ணற்ற நிறுவனங்கள், அதாவது சீன தயாரிப்பு நிறுவனங்கள் இந்த ஒரு போட்டியில் இருக்கணும். இந்த தயாரிப்பு நிறுவனங்களில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னென்னா, இவர்கள் தொழில்நுட்ப ரீதியில் மிகவும் வளர்ச்சி அடைந்திருக்கணும். குறிப்பாக BYD நிறுவனத்தை சொல்லலாம். அந்த BYD என்ற ஒரு நிறுவனம் அவர்களுடைய பேட்டரியிலிருந்து சகல பாகங்களையும் உதிரி பாகத்திலேருந்து எல்லாமே அவர்களே தான் தயாரிக்கிறார்கள். மற்றது Teslaனுடைய சேல்ஸை விட, அதாவது விற்பனையை விட இந்த BYD என்ற நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக அதிகபட்சமான கார்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா கண்டங்கள்லையுமே இந்த BYD என்ற நிறுவனம் கால் பதித்து இருக்கிறார்கள். அவர்கள் கால் பதிக்காத ஒரே இடம் வட அமெரிக்கா கண்டம் மட்டும்தான். தென் அமெரிக்காவில் குறிப்பாக பிரேசிலில் அவர்கள் அதிகபட்சமான கார்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஐரோப்பிய நாடுகளிலையும் இந்த BYDக்கான விற்பனை அதிகரித்து கொண்டு தான் செல்கிறது. குறிப்பாக ஒரு tesla காரனுடைய பெறுமதி, அதாவது கனடிய பெறுமதி நாங்கள் பார்த்தோம்னா குறிப்பாக 53,000 தொடங்குகிறது. ஆனால் எல்லாராலையுமே இந்த 53,000 வழங்கி அல்ல அந்த 53,000 டாலர்களுக்கான ஃபைனான்ஸை செய்து ஒரு காரை வாங்கி கொள்ள முடியாது. அந்த காரணத்தினால நிறைய பேர் வந்து இந்த tesla போன்ற EV கார்கள் பக்கம் செல்லாமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் BYD நிறுவனத்தினுடைய சிறப்பம்சம் என்னென்னா, அவங்களுடைய கார்களுக்கான விலைகள் 36,000 டாலர்களிலிருந்தே தொடங்குகிறது. ஏன் Teslaவை விட BYD சிறந்ததுன்னு நாங்கள் பார்த்தோம்னா, அவர்களிடம் வந்து ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அதாவது BYD என்ற நிறுவனம் ஒரு பேட்டரி தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக பல காலமாக இருந்து வருகிறது. அவர்கள் பேட்டரி தொழில்நுட்பத்தில் பெரிய மேம்பாடுகள் எட்டியிருக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் பிளேட் பேட்டரி என்ற ஒரு தொழில்நுட்பத்தை அவர்கள் பயன்படுத்தி ஒரு அவர்களால் இயலக்கூடிய, அதாவது மக்களால் இயலக்கூடிய பெறுமதிக்கு அவர்களால் கார்களை வாங்கக்கூடியதாக இருக்குது. 36,000த்திலிருந்து 51,000 டாலர்கள் கனடியன் வரைக்குமே அவர்களிடம் 4 தரப்பான கார்கள் இருக்குது. அதாவது BYD சீகல்னு சொல்வார்கள், அதே போல் BYD Auto 2 சொல்வார்கள். இந்த கார்கள் இறக்குமதி நடக்க போகிறதுன்ற விஷயத்தை தெரிந்த டக் ஃபோர்ட் அவர்கள் அதுக்கு மிகவும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். என்ன
Did you get a call from Prime Minister Mark Carney before he made this decision in China?
Absolutely not. Didn't have any consultation. He didn't consult with any the automakers. This is going to be terrible for not only just all the people of Ontario, but especially the auto manufacturers, the supply chain. We're letting China into a market.
இவ்வாறான EV கார்கள் Canada க்குள்ளே வந்தால் ontario வில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டோ செக்டர்னு சொல்லக்கூடிய இந்த கார்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். பல பேர் இந்த ontario விட்டே வெளியில் போவாங்க, வேலை வாய்ப்பின்மை உண்டாகும் என்றதை சொல்லியிருக்கிறார். இவ்வாறான ஒரு முடிவை மார்க் carney எடுக்கிறதுக்கு முன்னர், அதாவது இந்த முடிவு அவர் எடுப்பதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னர் தான் எனக்கே இந்த அறிவிப்பு வந்திருக்கு. தன்னுடன் இவர் கலந்தாலோசிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இதை மார்க் கார்னியினுடைய நோக்கில் பார்த்தோமென்றால் அவர் என்ன யோசிச்சிருக்கிறார் என்றால், இதை விட சிறந்த தருணம் இல்லை அமெரிக்காவை பழி வாங்குவதற்கென்று தான் அவர் யோசித்திருக்கிறார். இந்த BYD என்ற ஒரு நிறுவனம் வந்து உலகத்தின் எல்லா கண்டத்திலையுமே இருக்குது. ஆனால் அமெரிக்காவுக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு சில நாடுகளுக்கு அந்த BYD போகாமல் இருக்கிறதுக்கு அமெரிக்கா தன்னால் என்ன இயலுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் Canada இவ்வாறு சீன நிறுவனங்களை வந்து Canada வுக்குள் அழைப்பது அவர்களுடைய தயாரிப்புகள் அமெரிக்க சாலைகளுக்கு நிச்சயமாக செல்லும். நீங்கள் கேட்கலாம் அது எப்படி செல்லும் என்று. நிறைய கனடிய வெள்ளை இனத்தவர்கள் அல்லது கனடிய மக்கள் யோசிக்கிற விஷயம் என்னென்னா, தாங்கள் இந்த காரை வாங்கின பிறகு அமெரிக்க சாலைகளில் இதை கொண்டு நாங்கள் செல்வோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் இரண்டு மாறான கருத்துக்கள் இருக்குது. அதாவது முதலாவது இந்த கார்கள் வர்றது வந்து தடைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வேலைகளை donald trump அவர்கள் இப்போவே தொடங்கிவிட்டார். இரண்டாவது விடயம் வந்து இந்த கார்கள் அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடாதுன்றதுக்கான தடையையுமே அவரால் நிச்சயமாக போட முடியும். என்னென்னா செக்யூரிட்டி, அதாவது பாதுகாப்பு காரணங்களை கூறி வந்து அவர்களால் இதை செய்ய முடியும்.
Tesla has lost its position as the world's biggest seller of electric vehicles. The Chinese carmaker BYD is now in top spot after its sales rose by nearly 28% last year to 2.2 million.
அடுத்ததாக இந்த donald trump அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது சீனாவுடன் வர்த்தக தொடர்பை அல்லது சீனாவினுடைய தயாரிப்புகளை கனடிய சந்தையில் Canada இறக்குமதி செய்யுமானால் Canada ஏற்றுமதி செய்கின்ற, அதாவது Canada அமெரிக்காவுக்குள்ள ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு 100% வரியை விதிப்போம்னு சொல்லியிருக்கிறார்.
U.S. President Donald Trump is threatening 100% tariffs on Canadian goods if the federal government goes through with a new trade deal with China. The president took to Truth Social, writing, quote, "If Governor Carney thinks he's going to make Canada a drop-off port for China,
இது வந்து ஒரு எச்சரிக்கையை தாண்டி ஒரு அடாவடித்தனமான ஒரு விடயமாக இருக்குது. ஏன்னாடா Canada வுக்கு என்ன நல்லதோ Canada வுக்கு என்ன தேவையோ அதைத்தான் வந்து கனடிய பிரதமர் சீனாவுக்கு போய் செய்திருக்கிறார். அதாவது சீனா 85% எங்களுடைய கனோலா ஓயிலுக்கு வரி போட்டிருந்தார். அதை மிகவும் குறைந்து வெறும் 15% குறைத்திருக்கிறார். இதன் மூலமாக பில்லியன் கணக்கான டாலர்கள் வர்த்தகம் வந்து சீனாவுக்கும் Canada வுக்கும் இடையே காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் Canada வுக்கு EV கார்கள் தேவை. அதாவது மக்களால் வாங்கக்கூடிய பெறுமதிக்கு அல்லது அவர்களுடைய, அதாவது மேல்தட்டு மக்கள் மட்டுமே வாங்கக்கூடிய tesla கார்களை விட அல்லது அதை விட மேலதிகமான ஒரு சிறப்பம்சங்களை கொண்ட கார்களை ஒரு மினிமம் பேச்சுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூட வாங்கலாம் என்ற அளவுக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை மார்க் கார்னி அவர்கள் இப்போது Canada வுக்கு வரவழைத்திருக்கிறார். இது donald trump அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கேன். குறிப்பாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மார்க் கார்னியை donald trump அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்றால், கவர்னர், அதாவது அமெரிக்கானுடைய ஒரு ஆளுநராகத்தான் அவர் குறிப்பிட்டு அந்த ஒரு ட்ரூத் சோசியல் என்ற ஒரு சமூக வலைத்தளத்தில் அவர்களுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த சீன கார்களுக்கான விஷயம் வந்து ஒரு மிகவுமே தீவிரமான ஒரு விடயம். ஏனென்றால் இந்த சீன தயாரிப்பு கார்கள் Canada வுக்கு வரும், Canada வில் இருந்து அமெரிக்க சாலைகளுக்குள்ள நுழையும், அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் இந்த கார்களை பார்ப்பார்கள், எவ்வளவு தொழில்நுட்பத்தில் சிறந்திருக்குது என்ற ஒரு விஷயம் தெரியும். Tesla நிறுவனம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும். அதாவது அமெரிக்காவினுடைய ஒரு பிம்பமாக காட்டப்படக்கூடிய ஒரு 21ஆம் நூற்றாண்டில் ஒரு சிறந்த கம்பெனிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய Tesla நிறுவனத்தினுடைய சேல்ஸ், அதாவது விற்பனை பாதிக்கும். அப்போ அமெரிக்கா எது பாதிப்பாக இருந்தாலும் அதை அமெரிக்க அரசாங்கம் விடாது. அதான் உண்மையான ஒரு விடயம். இப்போது கனடியில் மிகவும் உற்சாகத்தில் இருக்கணும். இந்த BYD மற்றும் அதை போன்ற சீன நிறுவனங்களுடைய கார்களை வாங்குவதற்கு மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் இருக்கிறார்கள். Canada ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை அமெரிக்காவை சொல்லியிருக்கு. அதாவது நாங்கள் எங்களுக்கு தேவையாக அல்லது எங்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதை நாங்கள் எங்களுடைய மக்களுக்காகவும் Canada வுக்காகவும் நாங்கள் செய்வோம். அது வந்து எந்த விதத்திலையுமே வந்து மற்ற நாடுகளை பாதிக்காது. அதாவது 2035க்குள்ள Canada முற்று முழுதாக 100% மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வாகனங்களுக்கு மாறப்போகிறோம்ன்ற ஒரு குறிக்கோளை வைத்திருக்கும் போது எங்களுக்கு அஃபோர்டபுள், அதாவது மக்களால் வாங்கக்கூடிய அளவுக்கான மின்சார கார்கள் தேவை. அதைத்தான் மார்க் carney செய்திருக்கிறார். இது வந்து அமெரிக்காவுக்கு கோபத்தை ஏற்படுத்துமாண்டா, இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் நகர்வு இருக்குது. அதை மார்க் carney மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார். சில வேளை 100ல் ஒரு 20% அல்லது ஒரு 25% இந்த ஒரு டீல் இவ்வாறே முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா முடிந்த அளவுக்கு இப்போது அமெரிக்கானுடைய திட்டம் என்னவாக இருக்கும்னா, இந்த கார்களை வந்து Canada வுக்குள்ளே இறக்குமதி செய்யாமல் தடுக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய இந்த அரசாங்கம் இருக்குது தானே, இது கனடிய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை வழங்கும். அந்த அழுத்தத்தினுடைய தொடக்கம் தான் இந்த 100% வரி. உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். அதாவது எங்களுக்கு தேவையான விஷயத்தை எங்களுடைய அரசு எங்களுக்கு செய்கிறது. நாங்கள் ஏற்கனவே ஒரு பொருளாதார மந்த நிலைக்குள்ள இப்போவுமே ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில தான் இந்த நாடு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தேவையான ஒரு நல்ல விடயத்தை நாங்கள் Canada வுக்காகவும் கனடியர்களுக்காகவும் செய்யும்போது அதை தடுப்பதற்கு எந்த ஒரு நாடுமே முன்வரக்கூடாது. ஆனால் இந்த நிலையில் 100% வரியை Canada மீது விதிப்பேன் என்று சொன்ன donald ட்ரம்பினுடைய கருத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜன். நன்றி, வணக்கம்.